தளபதி விஜயோடைய நடிப்பில் அடுத்ததாக jananayagan படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சமீபத்தில் தான் வெளியில் வந்துச்சு. தளபதி கச்சேரின்ற பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு தான் அடைஞ்சிருக்கு. ஒரு சில பேர் நெகட்டிவ் விமர்சனமும் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இது வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு என் கிரெடிட் சாங்காக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடச்சிருக்கு. அதாவது director Nelson, Lokesh Kanagaraj, Atlee and நம்ம சாங் வந்து அனிருத் கிட்ட இருந்துன்னு சொல்லி இவங்க நாலு பேருடைய கான்சர்ட் வைப்பில் வந்து இது ஃபைனலாக ஒரு ஒன் மினிட் நான் ஸ்டாப் டான்ஸோட இந்த ஒரு பாடல் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த பாடலில் வந்துட்டு ஒரு ஷோகேஸ் ரெஃபரன்ஸாக அவரோட, அதாவது தளபதி விஜயோடைய மொத்தமாக அவருடைய அறுபத்தி எட்டு மூவிஸோடைய ரெஃபரன்ஸும் வந்து இந்த பாடலில் வந்து காண்பிக்கப்படுது அப்படின்ற மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணுன்னா, கில்லி படத்தில் வந்து முத்துப்பாண்டி ஃபேமஸ் இல்லையா, அதனால் முத்துப்பாண்டி அரிசி மண்டி அப்படின்ற மாதிரி வந்து காமிப்பாங்களாம். அதே போல் திருப்பாச்சி படம் வந்து ஃபேமஸ்ன்றதால திருப்பாச்சி வெல்டிங் ஒர்க்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து காமிப்பாங்களாம். ஃப்ரெண்ட்ஸோட படத்துல இருந்துட்டு நேசமணி பெயிண்டிங்ஸ் அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க, ஒரு ரெஃபரன்ஸ் காமிப்பாங்க. நண்பன் படத்துல இருந்து ஆல் is well academy அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் காமிப்பாங்க. லவ் டுடே படத்துலேருந்து லவ் டுடே ஆப்டிகல்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் காமிப்பாங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்ம தளபதி விஜயோடைய அறுபத்தி எட்டு மூவிஸோடைய ரெஃபரன்ஸும் வந்து இந்த படத்தில் ஒரு பாடலில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவே இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.